தீபாவளி அன்று செய்ய வேண்டிய வழிபாடு. நரகாசுரனை வதம் செய்த நாளாகவும் ராமர் வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்பிய நாளாகவும் தான் தீபாவளி திகழ்கிறது. அன்றைய நாளில் மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வகையில் தீபங்களை ஏற்றி வைத்தும் வெடிகளை வெடித்தும் மக்கள் கொண்டாடுகிறார்கள். அப்படிப்பட்ட நாளில் பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மகாலட்சுமி வழிபாடு மற்றும் அன்றைய நாளில் செய்யக்கூடாதவை மற்றும் செய்ய வேண்டியவை என்ன என்பதை பார்க்கலாம். தீபாவளி அன்று பெண்கள் தங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது ஒரு சிறிய தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டில் பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசியில் தங்களுடைய மோதிர விரலை பயன்படுத்தி ஸ்ரீம் என்று எழுத வேண்டும். ஸ்ரீம் என்பது மகாலட்சுமியின் பீஜ மந்திரம். இந்த மந்திரத்திற்கு அதிக அளவு சக்தி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த மந்திரம் எழுதிய பச்சரிசியை மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைத்து ஒரு தாமரை பூவையும் வைத்துவிட வேண்டும். இந்த மந்திரத்திற்கு முன்பாக 5 புது அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒவ்வொரு விளக்கிலும் 5 டைமண்ட் கற்கண்டுகளை போட்டு தீபமேற்றி ஸ்ரீம் என்னும் மந்திரத்தை 108 முறை கூறி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி பெண்கள் அன்றைய தினம் செய்வதன் மூலம் மகாலட்சுமி அவர்கள் வீடு தேடி வருவதோடு அனைத்து விதமான செல்வ செழிப்பையும் வாரி வழங்குவார்கள். தீபாவளி அன்று செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாதவையும். தீபாவளி அன்று அதிகாலையில் எழுந்து புனித நீராடலுடன் நாளை துவங்க வேண்டும். நீங்கள் குளிக்கும் நீரில் ரோஜா இதழ்கள், உப்பு மற்றும் மஞ்சள் ஆகியவற்றை கலந்து குளிப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும். அன்று கண்டிப்பாக நல்லெண்ணெய் மற்றும் சீயக்காய் வைத்து குளிக்க வேண்டும். இவை இரண்டும் மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். குளித்து முடித்த பிறகு புதிய ஆடைகளை உடுத்தி வீட்டில் உள்ள பெரியோர்களின் காலில் விழுந்து ஆசி பெற வேண்டும். தீபாவளி அன்று வீட்டில் லட்சுமி பூஜை செய்வதும் வீட்டில் மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் வீட்டில் எப்போதும் செல்வ வளம் நிறைந்திருக்க அருள் புரியும். நாள் முழுவதும் வீட்டை அமைதியாகவும் சுத்தமாகவும் ஒற்றுமை மற்றும் அன்பு நிறைந்ததாக வைத்திருங்கள். லட்சுமி பூஜை முடிந்த பிறகு சைவ உணவை உண்ணலாம். பூஜைகளுக்கு பிறகு எளிமையான தூய்மையான உணவை உண்பது ஆன்மீக உணர்வை அதிகரிக்கும் மற்றும் மனதை அமைதிப்படுத்தும். காலையில் லட்சுமி பூஜை செய்ய முடியாதவர்கள் தீபாவளி அன்று மாலை 6 மணிக்கு செய்யலாம். தீபாவளி அன்று மாலை நேரத்தில் வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்றி வைத்து ஒளி நிறைந்ததாக வைத்திருக்க வேண்டும். வீட்டிலுள்ள எந்த இடத்தையும் இருளாக இருக்கும்படி வைத்திருக்கக்கூடாது. அன்றைய தினம் கோ பூஜை செய்வது மிகவும் விசேஷமானதாகும். யாராவது தானம் கேட்டு வந்தாலோ பெரியவர்களை மனம் நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. தீபாவளிக்கு முந்தைய நாள் மாலையில் வீட்டின் வாசலில் யம தீபம் ஏற்றி வைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். முன்னோர்களை நினைத்தும் தனியாக அகல் தீபம் வீட்டுக்குள் ஏற்றி வைக்க வேண்டும். இது அவர்கள் மோட்சம் அடைய வழிகாட்டும் என்பது நம்பிக்கை. நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஜெய்தத் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜெய்தத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.